நிறைய பேர் எல்இடி டிவி கடையில் கேள்விப்பட்டீங்க. நாங்கள் தர மாதிரி ஆஃபர் ஈரோட்டில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இங்கே இருக்கு பாருங்க, ஒரு குவாலிட்டியான ஹெட்ஃபோன்ஸ். நம்ம கடைக்கு டிவி வாங்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நம்ம கடைக்கு வந்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு காத்தால பத்து மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நீங்கள் இருபத்தஞ்சு பேருக்கு இந்த ஆஃபர். எத்தனை பேர் நம்ம டிவி பார்க்க வந்தாலுமே இங்கே பார்த்துக்கங்க, இருபத்தஞ்சு பேருக்கு நம்ம ஹெட்ஃபோனு ஃப்ரீயாக தர போகிறோம். ஹெட்ஃபோன், இந்த ஹெட்ஃபோன் எல்லாமே இருபத்தஞ்சு பேருக்கு நம்ம ஆடி பதினெட்டு அன்னைக்கு காத்தால பத்து மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் பார்க்க வரவங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஃப்ரீ இந்த ஹெட்ஃபோன். ஒரு ரூபா நீங்கள் ஒன் ரூபி காயின் கொண்டு வாங்க, இந்த ஹெட்ஃபோனை நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போங்க. ஆடி பதினெட்டு அன்னைக்கு காத்தால பத்தரை மணிலேருந்து பத்து மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் Nxzen L E D TV Erode Surampatty நாலு ரோட்டில் நம்ம கடை இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட டிவியும் இருக்கு. அந்த டிவி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அதுக்குமே நிறைய ஆஃபர் வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, ஏர்பாட்ஸ் இருக்குது, டிவி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது, இந்த மாதிரி stabiliser, wall mount, home theatre நிறைய வச்சிருக்கோம். அதை அப்படியே ஃபுல் வீடியோவில் இப்போ சொல்கிறேன், அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கங்க. ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப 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 நல்லா இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி மாதம் பிறந்தனால நம்ம ஷாப்ல வந்து ஆடி ஆஃபர் கொடுக்க போகிறோம். பிரம்மாண்டமான ஒரு ஆடி ஆஃபர் ஈரோட்டில் யாருமே தர முடியாத விலைக்கு தான் நம்ம எப்பவுமே கொடுப்போம். அதையும் போக யாருமே தர முடியாத ஆஃபரையும் நம்ம இந்த டைம் வந்து நம்ம மக்களுக்காக போன வருஷம் என்ன ஆஃபர் கொடுத்தோமோ அதோட ஒரு சிறப்பான ஆஃபர் இந்த வருஷம் கொடுக்க போகிறோம். அப்படி என்ன ஆஃபர் தர போகிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்னங்கிறத பார்த்துருங்க. வாங்க, நம்ம ஆஃபர் பொருள் எல்லாமே காமிச்சிடுறேன். Five point one home theatre, அதுக்கப்புறம் stabiliser, wall mount, smart watch, அதுக்கப்புறம் ஏர்பாட்ஸு, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. எல்லாமே ஒரு தரமான பொருள், எல்லாமே சீல்டு பேக். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு சீல் பண்ண பேக்கு, யூஸ்டு பேக் கிடையாது எதுவுமே. ஒரு புது பொருள், உங்களுக்கு புது டிவி வாங்கும்போது நிறைய ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். அப்படி என்னென்ன ஆஃபர்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம ஷாப் எங்கே இருக்குது, நம்ம என்னென்ன பிராண்ட் பண்ணுறது ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறோம். நம்ம ஷாப்போட name Nxzen L E D TV Erode. ஈரோட்டில் Surampatty நாலு ரோட்டில் நம்ம கடை இருக்குங்க. நம்ம இந்த ஆடி ஆஃபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி ஆஃபர் நம்ம என்னென்ன கொடுக்க போகிறோங்கிறத பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்து இருபத்தி நாலு இன்ச் எல்இடி டிவி. இருபத்தி நாலு இன்ச் எல்இடி டிவி வாங்குறவங்களுக்கு ஆறாயிரம் ரூபா. ஆறாயிரம் ரூபா போட்டு நீங்கள் இருபத்தி நாலு இன்ச் எல்இடி டிவி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏர்பாட்ஸ் ஒன்று ஃப்ரீ. ஓகேங்களா? இருபத்தி நாலு இன்ச்சு எல்இடி டிவி வாங்குறவங்களுக்கு நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் போய் பாருங்க, ஏர்பாட்ஸு நீங்கள் மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்ச் போட்டிங்கன்னா தான் வாங்க முடியும். இருபத்தி நாலு இன்ச் ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது இந்த ஏர்பாட்ஸ் ஒன்று வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் முப்பத்தி ரெண்டு inch non smart L E D T V frameless model இந்த டிவி வாங்கும்போது ஒரு வால் ஒரு வால் மவுண்ட்டு, இந்த வால் மவுண்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு வால் மவுண்ட் வாங்கிக்கலாம் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நான் ஸ்மார்ட் எல்இடி டிவிக்கு. அதுக்கப்புறமா முப்பத்தி ரெண்டுல ஸ்மார்ட் டிவி, முப்பத்தி ரெண்டுல ஸ்மார்ட் டிவி வாங்குற மக்களுக்கு ஐபிஎஸ் பேனல் இது டாப் மாடல் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கடையில். ஓகேங்களா? அதுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச்சு, ஸ்மார்ட் வாட்ச் வேணும்னா ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்மார்ட் வாட்ச் வேணாம் அப்படிங்கிறவங்க ஒரு ஏர்பாட்ஸ் ஒன்று வாங்கிக்கலாம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வால் மவுண்டு, ஒரு ஸ்டெபிளைசர், இந்த மூணு பொருள் முப்பத்தி ரெண்டு ஸ்மார்ட் டிவி ஸ்மார்ட் டிவிக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். அதுக்கப்புறமா நாற்பது இன்ச்சுங்க, நாற்பது இன்ச்சு வெறும் பதினாலாயிரம் ரூபா. நாற்பது இன்ச்சு வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் அல்லது ஒரு ஏர்பாட்ஸ், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு வால் மவுண்டு, ஒரு ஸ்டெ ஸ்டெபிளைசர், இந்த மூணு பொருளுமே நாற்பது இன்ச்சுக்குமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறோம். அதுக்கப்புறமா நாற்பத்தி மூணு இன்ச்சுங்க, நாற்பத்தி மூணு இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினஞ்சாயிரத்துக்கு நான் தரேன் ஈரோட்டில். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு வால் மவுண்ட், ஒரு ஸ்டெபிளைசர், இந்த மூணு பொருள் யாரும் தர மாட்டாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாற்பத்தி மூணு இன்ச்சோட இந்த மூணு பொருள் நான் ஃப்ரீயாக தரேன். அதுக்கப்புறம் பதினேழாயிரம் ரூபா டாப் மாடல் ஐபிஎஸ் பேனலோட வந்துடும். ஃப்ரேம்லெஸ் மாடல் ஐபிஎஸ் பேனலோட வந்துடும். அதுக்குமே அந்த மூணு பொருள், ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச்னா சாதா வாட்ச் கிடையாதுங்க, அல்ட்ரா ஸ்மார்ட் வாட்ச், ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு வால் மவுண்ட், நாற்பத்தி மூணு இன்ச்சுக்குமே நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் ஐம்பது இன்ச்சுங்க. ஐம்பது இன்ச்சு வாங்குற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆஃபருங்க. ஒரு ஏர்பாட்ஸ் ஒன்று கொடுத்துட்றேன், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு வால் மவுண்ட். ஐம்பது இன்ச்சுக்கு இந்த மூணு நாலு பொருளுமே கொடுத்துரும். அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு இங்கே ஓடிட்டு இருப்பாங்க, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு ஃபோர் கே டிவி, ஐம்பத்தஞ்சு inch four K smart T V எடுக்கிறவங்களுக்கு வெறும் முப்பத்தி மூணாயிரம் ரூபா தான். முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச்சு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் நைன் டார்கெட்டில் ஒரு ஃபைவ் பாயிண்ட் நைன் ஹோம் தேட்டருங்க. நாலு பொருள் ஃப்ரீயாக வருது ஐம்பத்தஞ்சுக்கு. முப்பத்தி மூணாயிரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சு இன்ச்சு ஃபோர் கே டிவி நம்ம கிட்ட இருக்கு. நாலு பொருள் ஃப்ரீயோட இந்த ஆடி பதினெட்டு வரைக்கும் இந்த ஆஃபரு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆடி பதினெட்டுக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சு இன்ச்சுங்க பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு inch frameless T V, Android smart with four K supported I P S பேனலோட வந்துடும். அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச்சு, ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு five point one home theatre, ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இல்லை எனக்கு ஏர்பாட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு ஏதாவது ஒன்று கொடுத்துருவோம். அதுக்குமே நாலு பொருள் ஃப்ரீ. வெறுமே நாற்பத்தி நாலாயிரம் ரூபா இந்த டிவி, அறுபத்தஞ்சு இன்ச்சு. ஓகேங்களா? மூணு வருஷம் வாரண்டி. நம்ம டிவி வந்து நீங்கள் முப்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் எந்த டிவி எடுத்தாலுமே மூணு வருஷம் வாரண்டி இருக்குது. நம்ம ஷாப் இங்கே வந்து த்ரீ இயர்ஸாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் ஈரோட்டில். நீங்கள் ஒரு நல்ல ப்ராடக்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், குட் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க இந்த ஆஃபரை. ஆடி பதினெட்டு வரைக்கும் தான் இந்த ஆஃபர். அது முடிஞ்சு வந்தீங்கன்னா எந்த ஃப்ரீயும் கிடையாது. இந்த ஃப்ரீ தர பொருளுமே நீங்கள் வெளியே கேட்டு பாருங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச்லாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா மினிமம் சொல்லுவாங்க. நீங்கள் அதுவுமே நான் ஃப்ரெஷ் பீஸாக உங்களுக்கு சீல்டு பேக்கோட உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். அதுக்கு நீங்கள் ஒரு ரூபா பணம் கொடுக்க தேவையில்ல. இந்த ஆஃபர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. கேஷ் ஆன் டெலிவரிக்கான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி இந்த ஆஃபர் பீரியட் போயிட்டு இருக்க வரைக்கும் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. வேணும்னா பணத்தை போட்டுவிட்டு நீங்கள் அக்கௌண்ட்டில் பணத்தை மாற்றிட்டுனா உங்களுக்கு டிவி அனுப்புவோம். இல்லைன்னா டேரெக்டாக நம்ம ஈரோடு Surampatty நாலு ரோடு அங்கே நம்ம கடை இருக்குது, நேரில் வந்து வாங்கிக்கலாம்.